அனைவருக்கும் வணக்கம். ஜெயலலிதா பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்ற சொல்லுக்கு பொருத்தமானவர். இன்றைய அதிமுகவின் நிலைமைக்கு காரணம் அதிகார வெறி, பதவி ஆசை, ஈகோ. ஒரு உரையில் இரண்டு கத்திகளே இருக்க வாய்ப்பில்லை என்னும்போது பல கத்திகளை எப்படி அடைக்க முடியும்? எப்படி சமாளித்து கொண்டு இருக்கும்? கிழித்து கொண்டு ஒரு நாள் வெளிவரத்தான் செய்யும். அதுபோலத்தான் இன்றைய அதிமுகவின் நிலைமை. பெரும் சவாலான சூழ்நிலையில் தனது கௌரவத்துக்கு, தன்மானத்துக்கு இழுக்கு வந்துவிட்ட நிலையில் இக்கட்டான நேரத்தில் துணிச்சலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தோற்றுவித்தார் புரட்சி தலைவர் MGR அவர்கள். கட்சியை தோற்றுவித்துவிட்டு தேர்தலில் உடனடியாக போட்டியிட்டு முதலமைச்சராக ஆகிவிடவும் இல்லை. பல அதிரடி நடவடிக்கைகளை தைரியமாக எடுத்து கட்சி ஆரம்பித்த அடுத்த 2-3 ஆண்டுகளில் தான் பெரும் எண்ணிக்கையில் தொகுதிகளில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார். திமுகவில் இருந்து கட்சி கணக்கு வரவு செலவு கேட்டார் என்ற காரணத்திற்காக MGR கருணாநிதியால் நீக்கப்பட்டார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி பிறகு MGR சாகும் வரை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார முடியவில்லை. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்று ஆட்சி அமைத்தார் MGR. MGRக்கு வாரிசு கிடையாது, இருந்தாலும் வந்திருக்க முடியாது. அடுத்து தலைவராகவும் முதலமைச்சராகவும் வந்தது ஜெயலலிதா அம்மையார். அவரும் லேசுப்பட்ட ஆளில்லை. MGRையே அரசியலில் தூக்கி சாப்பிட்டவர். பெரும் அரசியல் பொது அறிவு கொண்டவராக இருந்தார் ஜெயலலிதா. பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்ற சொல்லுக்கு பொருத்தமானவர். MGR போலவே முதலமைச்சராக இருக்கும் போதே இறந்தார் ஜெயலலிதா. அதன் பிறகுதான் அதிமுகவிற்கு சனி பிடிக்க ஆரம்பித்தது. கட்சி சசிகலா கைக்கு செல்ல காத்திருந்த அதே வேளையில் சரியான பூஜை நேரத்தில் கரடி புகுந்ததைப் போல ஊழல் சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்து 4 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைத்துவிட்டது. கட்சியும் சசிகலா கையிலிருந்து நழுவி போனது. இதில் தினகரன் வேறு. ஏற்கனவே அடுத்த முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மையாரால் கை காட்டப்பட்டவர் ஆமாம் சாமி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஜெயலலிதா அம்மையார் சிறைக்கு செல்லும் போதெல்லாம் இவர்தான் முதலமைச்சராக சேரில் உட்கார்வார். பிறகு அவர் வந்த பிறகு எழுந்துப்பார். சசிகலாவுக்கு வாய்ப்பு வந்தபோது ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த பன்னீருக்கும் சசிகலாவுக்கும் லடாய் ஆரம்பித்து பிறகு சசிகலாவால் கை காட்டப்பட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எந்த ஒப்பந்தத்தில் அவர் முதலமைச்சராக ஆக்கப்பட்டாரோ அந்த ஆண்டவனுக்குத்தான் தெரியும்.
அதன் பிறகு எடப்பாடி ஆட்சியை கவிழ்க்க நடத்தப்பட்ட பல சதிகளையும் மத்திய பாஜ அரசின் உதவியோடு முறியடித்து அதிமுகவின் 5 ஆண்டு ஆட்சியை வெற்றியோடு முடித்து விட்டார். இதெல்லாம் அந்த சமயத்தில் நாம் செய்திகளில் பார்த்து அறிந்ததே. தொடர்ச்சியான 10 ஆண்டு கால அதிமுகவின் ஆட்சிக்காக மக்கள் கொடுத்த ஒரு மாறுதல் தான் இந்த திமுக ஆட்சி. மற்றபடி திமுக மேல் மக்களுக்கு செல்வாக்கோ அல்லது நம்பிக்கையோ அல்ல, அது அதல பாதாளத்தில் தான் இருக்கிறது. ஒருவேளை ஜெயலலிதா அம்மையார் இன்றும் உயிரோடு இருந்திருந்தால் திமுகவின் ஆட்சி கனவாகவே இருந்திருக்கும். இப்போதும் 2021 அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது என்று சொல்கிறேன். அப்போ கோர்ட்டு கேஸ் என்று நீங்கள் சொன்னால் அம்மையார் இறந்ததினால்தான் அப்படி ஒரு தீர்ப்பு வந்தது. இருந்திருந்தால் கோர்ட்டு கேஸு தவிடுபொடி ஆகியிருக்கும். தமிழகத்தின் கெட்ட நேரம் அவரை கொண்டு போய் விட்டது. சரி, இப்போதைய நிலைக்கு வருவோம். அம்மையார் இல்லாதது தமிழகத்தில் சிறந்த ஆளுமைக்கு வெற்றிடம் என்று சொல்வது போல, தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்று சொல்வது போல, அதிமுகவில் பல காலமாக இருப்பவர்களெல்லாம் தாங்களே அந்த சிறந்த ஆளுமை என்று நினைக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஆன பிறகு அவர் இருக்கும் வரை அவருடைய ஆணைக்கு கீழ்ப்படிதல்தானே கட்சியின் ஜனநாயகம். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கட்டுக்கோப்புடன் இருந்தவர்கள் எடப்பாடி தலைமையில் தான் தோன்றியாக இருப்பது எந்த கட்சி தலைமையாலும் ஏற்றுக்கொள்ள முடியாததே. திரு செங்கோட்டையன் அவர்கள் சொல்வது போல கட்சியை ஒன்றிணைக்க பிரிந்தவர்கள், நீக்கப்பட்டவர்கள் சசிகலா, OPS, Dinakaran இவர்களை மீண்டும் சேர்த்தால் இன்றைய தமிழக காங்கிரஸ் கட்சி போல பல கோஷ்டிகள் தான் உருவாகும். அதனால் பயன் ஒன்றும் இல்லை. மாறாக மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் தமிழக ஆட்சி என்பது கனவாகவே இருப்பது போல தமிழகத்தில் அதிமுக ஆட்சியின் கனவாகவே இருக்கும். ஒரு உரையில் 2 கத்திகளே இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது பல கத்திகளை எப்படி அடைக்க முடியும்? எப்படி சமாளித்துக் கொண்டு இருக்கும்? கிழித்து கொண்டு ஒரு நாள் வெளிவரத்தான் செய்யும். அதுபோலத்தான் இன்றைய அதிமுகவின் நிலைமை. எடப்பாடி பழனிசாமி கட்சி காணாமல் போய்விடக்கூடாது என்று நினைத்து MGR Jayalalithaa போல கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கிறார். இதை எப்படி தவறு என்று சொல்ல முடியும்? கட்சி நிர்வாகிகளுக்கு தலைமையுடன் கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால் அதை அவருடன் கட்சி ஆபீஸில் தான் பேச வேண்டும். பத்திரிகை ஊடகங்களை வரவழைத்து சொல்லி கெடு வேறு விதித்தால் சும்மாவா இருக்கும் கட்சி தலைமை? கட்சி தலைவர் என்ற விகிதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது சரியே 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 என்று பட்டிமன்றம் வைத்தால் இப்படித்தான் தீர்ப்பு வரும். பதவி ஆசை, அதிகார வெறி, ஈகோ ஆட்டி படைக்கிறது. இந்த நிலையெல்லாம் திமுகவில் இல்லை.